சிவாய நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் எஸ்கே வாணி சுந்தர்ராஜன். ஸோ இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிற விஷயம், குரு சந்திரனுடைய சேர்க்கை ஒருவருடைய ஜாதகத்தில் இருந்தால் ஸோ அவர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் நடக்கும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ குரு பகவான் தனக்காரகன், புத்திரக்காரகன், நற்சிந்தனை, தெய்வீக வழிபாடு, ஆன்மீகம், வாக்கு தவறாமை, நேர்மையோடு இருக்கிறது, ஒருவரை வழிநடத்தி செல்லக்கூடியது, தங்கம், இதற்கெல்லாமே காரக கிரகம் அப்படின்றவர் குரு பகவான் தான். ஸோ நம்முடைய ஜாதகத்தில் பூரண சுபர், முதன்மையான சுபர் அப்படின்றவர் குரு பகவான் தான், பிரகஸ்பதி. சந்திரனை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சந்திரன் ராசி, ஒருவருக்கு சந்திரன் இருக்கிற இடம்தான் ராசி அப்படின்னு சொல்லுவோம். உங்கள் ஜாதகத்தை பாருங்கள். உங்கள் ஜாதகத்தில் 12 ராசிகளில் சந்திரன் எங்கே இருக்கிறாரோ அதுதான் உங்களுடைய ராசி. ஸோ சந்திரன் அப்படின்றவர் ராசி, மனோகாரகன், தாய்மை, பெண், மாமியார், காதல், கற்பனை, உணவு, பால், ஸோ இது சம்பந்தமான விஷயங்கள். அதே மாதிரி வெளிநாடு, வெளியூர், டிராவல், பயணங்கள், இதெல்லாம் குறிக்கக்கூடிய நபர் அப்படின்றவர் பார்த்திங்கன்னா சந்திரன். சந்திரன் அப்படின்றவர் தான் தண்ணீர். சந்திரன் குருவுக்கு மட்டும் பார்த்திங்கன்னா 2 யோகங்கள். ஸோ ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா gajakesari yogam அப்படின்னு சொல்லுவோம், குருவும் சந்திரனும் இணைஞ்சிருக்கிறது. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா guru chandhira yogam அப்படின்னு சொல்லுவோம். ஸோ 2 யோகங்கள் அப்படின்றது இவர்களுடைய சேர்க்கையில் இருக்குது. ஸோ இதில் கஜகேசரி யோகம் எப்படி ஏற்படுது, குரு சந்திர யோகம் எப்படி ஏற்படுது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ உங்களுடைய ஜாதகத்தில் சந்திரன் ஆட்சி பெற்று இருக்கிறாரு. ஒருவேளை நீங்கள் கடகராசி நேயர்களாக இருக்கிறீங்க. நீங்கள் கடகராசி நேயர்களாக இருந்து குரு பகவான் உங்களுக்கு துலாத்தில் இருக்கக்குள்ள, இல்லை மகரத் வீட்டில் இருக்கக்குள்ள, அல்லது மேஷ வீட்டில் இருக்கக்குள்ள, ஸோ இந்த அமைப்பு அப்படின்றது பார்த்திங்கன்னா ஒரு வகையான கஜகேசரி யோகம். அப்போது சந்திரனுக்கு 1, 4, 7, 10 வீடுகளில் குரு இருப்பது. இதில் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு கிரகம் ஆட்சி அல்லது உச்சம் என்ற நிலையை பெற்றிருக்க வேண்டும். முக்கியமாக 2 கிரகங்கள் சேர்ந்து இருக்கக்குள்ள அந்த யோகம் வேலை செய்யணும் அப்படின்னா மற்ற கிரகங்களுடைய சேர்க்கையோ பார்வையோ இருக்கக்கூடாது. அப்போ தான் அந்த 2 கிரகங்கள் கொடுக்கக்கூடிய அந்த முழுமையான பலனை அந்த ஜாதகர் அனுபவிக்க முடியும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த பலனை அனுபவிக்கணும், சுபமாக அனுபவிக்கணும் அப்படின்னா அந்த லக்ன யோகராக இந்த கிரகங்கள் இருக்க வேண்டும், கிரகங்களுடைய தசாபுக்திகள் இருக்க வேண்டும். ஸோ இத்தனை விதிகள் இருக்குது.
கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஜாதகத்திலும் யோகங்கள் அப்படின்றது இருக்கும். ஸோ இல்லாமலே போகாது. எந்த ஜாதகத்திலும் யோகம் அப்படின்ற ஒரு விஷயம் இல்லாமலே போகாது. ஏதாவது ஒரு யோகம் அப்படின்றது அந்த ஜாதகருக்கு இருக்கதான் செய்யும். வலுவான யோகமும் இருக்கதான் செய்யும். சிலருக்கு வேலை செய்யாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ தசாபுக்திகளை வராது, இல்லை அந்த இரண்டு சேர்க்கையோட பாவகிரகங்களுடைய சேர்க்கை சம்பந்தப்பட்டிருக்கும், இல்லை அந்த லக்ன அசுபர்களாக இருக்க வேண்டும் அந்த இரண்டு கிரகங்களும். ஸோ இந்த மாதிரியான விதிகளும் விதிவிலக்குகளும் அப்படின்றது ஜோதிடத்தில் நிறையவே இருக்குது. கடகத்தில் குருவும் சந்திரனும் சேர்ந்திருக்கிறது gajakesari yogam, guru chandhira yogam அப்படின்றதும் சொல்லுவோம். ஸோ gajakesari yogam அப்படின்னா என்னன்னு முதல்ல புரிஞ்சுக்கோங்க. ஸோ சந்திரனோ குருவோ ஆட்சி பெற்று இருக்க வேண்டும். அப்போ சந்திரனுடைய ஆட்சி வீடு அப்படின்றது கடகம்தான், உச்ச வீடு அப்படின்றது ரிஷப வீடு. அப்போ இந்த இரண்டு ராசிகளில் சந்திரன் இருந்து, இந்த இரண்டு ராசிகளில் ஏதாவது ஒரு ராசியில் சந்திரன் இருந்து அதற்கு 1, 4, 7, 10ஆம் இடத்தில் குரு இருக்க வேண்டும். நீங்கள் ரிஷப ராசியாக இருக்கிறீங்க. ரிஷப ராசியாக இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு 4ஆம் வீட்டில் குரு இருக்கிறது, விருச்சக வீட்டில் குரு இருக்கிறது, அதே மாதிரி கும்ப வீட்டில் குரு இருக்கிறது. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு gajakesari yogam அப்படின்ற அமைப்பை தரும். கடகராசி நேயர்களாக நீங்கள் இருக்கக்குள்ள உங்களுக்கு துலாம் வீட்டில் இந்த குரு இருக்கிறது, மகர வீட்டில் குரு இருக்கிறது, மேஷ வீட்டில் குரு இருக்கிறது. ஸோ இதுதான் கஜகேசரி அமைப்பை தரும். ஸோ மீனராசி நேயர்களாக நீங்கள் இருக்கின்ற பட்சத்தில் உங்களுக்கு 10ஆம் இடத்தில் இந்த குரு ஆட்சி பெற்று இருக்கிறது. இதுதான் gajakesari yogam. அப்போது கடகத்தில் குரு உச்சம் பெறக்கூல, தனுசு வீட்டில் குரு ஆட்சி பலம் பெறக்கூல, மீன வீட்டில் குரு ஆட்சி பலம் பெற்று உங்களுக்கு சந்திரன் 1, 4, 7, 10ஆம் இடங்களில் இருக்கக்குள்ள ஸோ இது gajakesari yogam. குருச்சந்திர யோகம் அப்படின்றது பார்த்திங்கன்னா, ஸோ ஒரே வீட்டில் குருவும் சந்திரனும் இருக்கிறது. இதுவும் பார்த்திங்கன்னா குருச்சந்திர யோகம். அதே மாதிரி குருவினுடைய பார்வை சந்திரன் மேலே விழறது. குருவின் பார்வை எப்போ விழும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குருவிற்கு 5, 7, 9ஆம் இடங்களில் சந்திரன் இருக்கக்குள்ள இதுவும் பார்த்திங்கன்னா குரு சந்திர யோகம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ கஜகேசரி யோகத்தை பற்றி ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். கஜம் அப்படின்னா யானை அப்படின்றது பொருள், கேசரி அப்படின்னா சிங்கம். gajakesari yogam அப்படின்றது பார்த்திங்கன்னா எதிரிகளை வெற்றி கொள்ளக்கூடிய அமைப்பு. அதாவது இந்த ஜாதகருக்கு எப்பயுமே பார்த்திங்கன்னா ஒரு வலுத்த எதிரி அப்படின்ற ஒருத்தர் இருந்துக்கிட்டே இருப்பார். வாழ்க்கை முழுக்க ஏதாவது ஒரு போராட்ட நிலை சந்தித்து ஸோ அவரை வெற்றி கொள்ளக்கூடிய அமைப்பு அப்படின்றது வந்து இந்த gajakesari yogam. gajakesari யோகத்தால் நல்ல உயர் பதவிகள், நல்ல பணம் கிடைக்கிறது, நற்சிந்தனைகள், மனோரீதியாக ரொம்ப திடமாக இருப்பாங்க. ஏன்னா குரு அப்படின்றவர் பார்த்திங்கன்னா சந்திரனை பார்க்கக்குள்ள சந்திரனுடைய அந்த ஆஸ்லேஷன் அப்படின்றது, சந்திரன் அப்படின்ற ஒரு மனோகாரகன் இல்லைங்களா, எமோஷ்னல். கடகராசி கடகலக்ன நபர்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப எமோஷ்னலாக இருப்பாங்க, ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு ஒரு விஷயத்தை செய்கிறது. ஸோ இதுதான் சந்திரன். இப்போ குரு இந்த சந்திரனை பார்க்கக்குள்ள ஸோ உணர்ச்சி வசப்பட்டு ஒரு விஷயத்தை செய்யறது, அதாவது மனசு சொல்லி கேட்குறது, மூளையை கேட்கணும் எது அப்படின்னாலுமே. ஸோ மனசு என்ன சொல்லுதோ அதை கேட்கறது. அப்போ உணர்ச்சி வசப்பட்டு ஒரு விஷயங்களை செய்யறது, நல்லதோ கெட்டதோ அதை உணர்ச்சி வசப்பட்டு அந்த நபர் செய்து விடுவார்கள். அப்போது இந்த குரு பார்க்கக்குள்ள ஒரு வேளை ஒரு கெட்ட விஷயங்களை அந்த நபர் செய்ய போகிறாரு அப்படின்னா குரு தடுத்துடுவார். ஸோ அப்போது தோஷங்களை எவ்வளோ பெரிய ஒரு இக்கட்டாக இருந்தாலும் காப்பாற்றப்படுவார் அந்த ஜாதகர் அப்படின்றவர். ஏன்னா இந்த குரு பார்வை அப்படின்றது அவரை காப்பாற்றிவிடும். குரு வந்து சந்திரனை தன்னுடைய கண்ட்ரோலில் வச்சிருப்பாரு. சந்திரனுக்கு பார்த்தீங்கன்னா தேய்பிறை சந்திரன், வளர்பிறை சந்திரன் அப்படின்ற இரண்டு நிலைகள் உண்டு. அசுபராகவும் இருப்பார், அதே மாதிரி சுபராகவும் இருக்கக்கூடிய விஷயம் வந்து இந்த சந்திரனுக்கு உண்டு. ஸோ அப்போது இந்த கஜகேசரி யோகம் இருந்தது ஒருத்தருக்கு அப்படின்னா ஒரு நல்ல இடத்துல திருமணம் ஆகிறது, நல்ல புகழ், கௌரவம், அந்தஸ்து இதெல்லாமே கிடைக்கிறது. ஜாதகர் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அந்த தசாபுக்தி காலங்களில் இவருக்கு ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும். ஸோ நல்ல உயர் பதவிகள், பெரிய பொருள் தனம் சம்பாதிக்கிறது, வெளிநாடுகளில் வேலை செஞ்சு சம்பாதிக்கிறது, ஆன்மீக ரீதியிலான தொடர்புகள், அரசியல் தொடர்புகள் கிடைக்கிறது, இது மாதிரியான விஷயங்கள்லாம் கிடைக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா சந்திரன் அப்படின்ற ஒரு உணவு இல்லைங்களா, அந்த உணவிற்கான நிறைய பேர் பார்த்திங்கன்னா வறுமையில் சாப்பிடக்கூட முடியாத நிலைமையில் எவ்வளவோ பேர் இருக்கிறாங்க. பட் இந்த யோகம் இருந்தது அப்படின்னா நல்ல உணவு கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது. நல்ல உணவு கிடைக்கக்கூடிய விஷயம், குழந்தைகள் மகனோ மகளோ நல்ல ஒரு வம்ச விருத்தி அப்படின்றது வந்து இவர்களுக்கு இருக்கும். மேலும் பார்த்திங்கன்னா அந்த ஜாதகர் நல்ல ஒழுக்கம் மிக்கவராக இருப்பார். இவருடைய மரணத்திற்கு பின்னாடி கூட இவருடைய பெயர் நிலைத்து நிற்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குது. ஸோ இதுதான் இந்த கஜகேசரி யோகத்தினுடைய பலன் அப்படின்றது. அதாவது குரு சந்திரனை பார்த்தாலும் guru chandhira yogam அப்படின்றது செயல்படும். ஸோ இந்த இரண்டு பலன்களும் மோரார்லெஸ் பார்த்திங்கன்னா ஒன்று தான். ஸோ குரு சந்திரனை பார்க்கக்குள்ள இந்த பலன் சேர்ந்திருக்கக்குள்ள ஸோ இந்த பலன் அப்படின்றது தான் உங்களுக்கு நடக்கும். மேலும் பார்த்திங்கன்னா நல்ல வியாபார திறமை அப்படின்றது வந்து இருக்கும். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. வெளிநாடுகளில் ஏற்றுமதி இறக்குமதி தொழில்கள் அப்படின்றது இவர்களுக்கு சிறந்ததாக இருக்கும். உணவுப் பொருட்கள் சார்ந்த துறைகளில் ஏதாவது செய்கிறது, அதே மாதிரி மரைன் இன்ஜினியரிங் படிக்கிறது, இதுக்கெல்லாமே வந்து சந்திரனுடைய ஒரு அனுகூலம் அப்படின்றது இருக்கணும். மரைன் இன்ஜினியரிங் படிக்கிறாங்க அப்படின்னா அமைப்பு இருந்தது அப்படின்னா நல்ல உயர் பதவிகள் அப்படின்றது இவங்களுக்கு கிடைக்கும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்றது பார்த்திங்கன்னா, இப்போ கடக ராசி நேயர்களுக்கு, ரிஷப ராசி நேயர்களுக்கு எப்படின்னாலுமே பார்த்திங்கன்னா சந்திரன் வந்து ஒரு ராசி மண்டலத்தை சுற்றி வர்றது அப்படின்றது 30 நாட்கள் தான். ஏன்னா மிக குறுகிய கால அளவில் ராசி மண்டலத்தை சுற்றி வரக்கூடியவர் அப்படின்றவர் வந்து இந்த சந்திரன் தான். அப்போது உலகத்தில் பிறக்கிற குழந்தைங்களுக்கு 60லேருந்து 70% குழந்தைகளுக்கு இந்த கஜகேசரி யோகமும் குரு சந்திர யோகமும் கண்டிப்பாக இருக்கும். எல்லாருக்குமே இது பலிக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவரவர்களுடைய சுய ஜாதகத்தில் கிரகங்களுடைய அமைப்பை பொறுத்தது. கஜகேசரி யோகத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா குருவோ சந்திரனோ ஏதாவது ஒரு வகையில் ஆட்சி உச்சம் பெற்றிருக்கணும். குருச்சந்திர யோகத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா குருவிற்கு 1, 5, 7, 9 இடங்களில் சந்திரனுடைய அமர்வு அப்படின்றது வந்து வேண்டும். ஸோ அதெல்லாமே பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு இருக்கும். இந்த யோகங்கள் வேலை செய்யணும் அப்படின்னா இவர்களுக்கு அந்த கிரகங்களுடைய தசாபுக்திகள் வரணும், அவர்களுடைய ஜாதகத்திலும் இந்த கிரகங்களுடைய அமைப்பு அப்படின்றது சிறப்பாக இருக்கணும். அப்படி இருந்தால் பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும். எந்த ஒரு பெரிய துன்பமாக இருந்தாலும், துயராக இருந்தாலும், இடராக இருந்தாலும் ஸோ அதிலிருந்து நீங்கள் மீண்டுருவீங்க. எவ்வளோ ஒரு போராட்டமாக இருந்தாலும் அதிலிருந்து மீளக்கூடிய தன்மை அப்படின்றது இந்த யோகங்கள் கொண்டவர்களுக்கு உண்டு. அனைவருக்கும் நன்றி.